ஹாய் எல்லாருக்கும், நான் கனிமொழி ஜெயகாந்தன். இன்னைக்கு உங்களுக்கு ஒரு கதை சொல்லலான்னு இருக்கேன். கதையோட தலைப்பு யாரோ இவன். அலுவலகத்தில் வேலை முடித்துவிட்டு பேருந்து நிலையம் வந்து நின்றாள் கண்மணி. முதல் நாளே நாளைக்கு அரை நாள் விடுமுறை வேணும்னு கேட்டதுக்கு ரெண்டு மணி நேரம் முன்னதாக போகிறதுக்கு தான் அனுமதி கிடைச்சிது. அதுவே கொஞ்சம் டென்ஷன் தான். இந்த டென்ஷன் சாயங்காலம் ஆறு மணி ஏழு மணி வரைக்கும் கூடிட்டே இருக்கும். கண்மணியோட அப்பா சுந்தரத்துக்கு இதே மாதிரி ஒரு துடிப்பு இருந்தாலும் தன்னோட கடமையை நிறைவேற்ற போகிறோங்கிற பரபரப்பு கலந்த மகிழ்ச்சி. அப்பா எப்படின்னா அம்மாவுக்கோ என்ன உணர்வுன்னுலாம் வார்த்தையில் சொல்ல முடியாத அளவுக்கு தலைக்கு மேலே வேலை. தன்னை போலவே கண்மணியும் ஒரே பெண்ணாக இருப்பதால் எல்லா வேலையும் கண்மணி அம்மா தலை மேலே தான் விழும். சுந்தரத்தோட அக்காவும் தங்கையும் குடும்பத்தோடு வந்தாலும் ஒத்தாசைக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. இன்னும் வேலை தான் அதிகமாகும். இப்படி ரெண்டு அத்தைங்களோட சொகுசு விருந்துகளை பற்றியும் அம்மாவுக்கு என்ன என்ன விதத்தில் உதவி பண்ண முடியும்னு யோசிச்சுக்கிட்டே பேருந்துக்காக காத்துக்கிட்டு இருந்தா கண்மணி. ஃபார்ட்டி டூ பி பேருந்தும் வந்தது. ஏறி ஒரு சீட்டில் இடம் இருக்கிறத பார்த்ததும் ரொம்பவே நிம்மதி. மனசு இருக்கிற நிலைமையில இடம் கிடைக்காம போயிருந்தா உடலும் சோர்ந்து போயிருந்திருக்கும். ஜன்னலோர சீட்டில் நாற்பது வயசுக்கும் குறையாத ஒரு அம்மா உட்கார்ந்துருந்தாங்க. அவங்க உடுத்திருந்த சேலை, கைப்பை, அவங்க தோரணையெல்லாம் பார்க்க பள்ளிக்கூட ஆசிரியையாவோ கல்லூரி பேராசிரியையாவோ இருக்கலாம்னு நினைச்சா கண்மணி. இவங்களுக்கு எந்த வயசுல திருமணம் ஆகியிருக்கும்? எத்தனை குழந்தைகள் இருப்பாங்க? இவங்களோட கணவரை எப்போ முதல் தடவை பார்த்துருப்பாங்க? அந்த தருணம் எப்படி இருந்திருக்கும்? இவங்க கல்யாண வாழ்க்கை இவங்களை மாத்திருக்குமா? இவங்க புகுந்த வீட்டில் இல்லை பிறந்த வீட்டு வாழ்க்கையில் எதில் ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க? இப்படி ஒரு கேள்வியை கேட்டால் எந்த பொண்ணாச்சும் உண்மையை சொல்வாங்களா? அம்மா கிட்ட கேட்டு பார்க்கணும். ஒரு நிமிஷம், இப்போ ஏன் கண்மணி இவங்களோட கல்யாணம் கணவர்னு யோசிச்சுட்டு இருக்க அப்படின்னு ஒரு பெருமூச்சு விட்டு அந்த எல்லா கேள்விகளையும் வெளியே அனுப்பினான். வீட்டுக்குள்ளே நுழைஞ்சதும் அவளை பார்த்துட்டு, என்ன கண்ணா காஃபி தரட்டுமான்னு பரிவான முகத்துக்கு பின்னாடி எல்லா களைப்பையும் மறைச்சிட்டு பக்கத்தில் வந்து தலையை தடவுனாங்க கண்மணியோட அம்மா. அந்த பரிவு இவளுக்கு இன்னும் ஒரு மடங்கு பாரத்தை கூட்டுச்சு. இந்த முகத்தை பார்க்காம என்ன மாதிரியான சூழ்நிலையில இருக்க போறோமோன்னு கலங்கினா அவ. தன் சொல்லுக்கு வேலை செய்ய அந்த வீட்டில் நாலு பேர் இருந்தாலும் அக்கா வீட்டுக்காரர் கணேசன் மாமா கேலண்டர் கேட்டதும் தானே ஓடி போய் எடுத்துட்டு வந்து கொடுத்தார் சுந்தரம்.
அக்காவை பொண்ணு பார்க்க வந்த நாள்ல இருந்தே சுந்தரத்து மேல மாமாக்கு ஒரு தனி பிரியம், நல்ல மரியாதையான பையன்னு. தங்கச்சி வீட்டுக்காரர் கண்ணன் மாமாவுக்கும் அப்படித்தான். மச்சான் ஏழு எட்டு வயசு சின்ன பையங்கிறதால படிக்கிற காலத்துலேயும் சரி, தொழில் பண்ணுறப்பவும் சரி, ரெண்டு மாமன்களும் நல்லாவே பார்த்துக்கிட்டாங்க. கண்ணன் மாமா அந்த சேரை எடுத்து போட்டு உட்காருப்பான்னு சொன்ன உடனே கொஞ்சம் கூச்சத்தோடவே உட்கார்ந்தார். என்னையா சுந்தரம், கண்மணிக்கு கல்யாண வயசு வந்தும் நீ இப்படி சின்ன பையன் மாதிரி பயந்து நடந்துக்கணுமான்னு. நல்லா உட்காரியா, நாங்கெல்லாம் யாருன்னு கண்ணன் மாமா சொன்னதும் அப்போ பார்த்த அதே சுந்தரம்தான், இன்னும் மாறல, இவன் மனசு மாதிரியேன்னு கணேசன் மாமா சொன்னப்போ அவரோட குரல்ல ஒரு ஈரம் இருந்துச்சு. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எந்த டைம் வர்றதா சொன்னாங்க, எங்க வந்துட்டு இருக்காங்கன்னு ஒரு வார்த்தை கேளு சுந்தரம், ஊருக்குள்ள நுழையிறது நல்ல நேரத்துலயா இருக்கணும் இல்லப்பான்னு சொல்லிக்கிட்டே காலண்டர் பின்னாடி நல்ல நேரம் எப்போ ராகு காலம் எப்போன்னு பார்த்துட்டு இருந்தார் பெரிய மாமா. மாப்பிள்ளையோட சித்தப்பா நம்பருக்கு கால் பண்ணின சுந்தரம் அவங்க வர்றதுக்கு இன்னும் நாற்பது நிமிஷம் ஆகும்னு கேட்டு அது நல்ல நேரம் தான்னு உறுதி பண்ணினதுக்கு அப்புறமா பேச்சு மாப்பிள்ளை வீட்டாரையும் மாப்பிள்ளையும் பத்தி தொடங்குச்சு. இந்த சம்மந்தம் முடிஞ்சிட்டா மாப்பிள்ளை வீட்டை பார்க்க எப்போ போறோம்ப்பா? கண்மணி புள்ளங்க அங்க வசதியா இருக்குமா? கண்மணி இல்லாம இந்த வீடு எப்படி இருக்கும்னு நினைச்சும் பார்க்க முடியலப்பான்னு ஒவ்வொரு சொந்தமும் கண்மணிக்கு கல்யாணத்தை முடிச்சு வழி அனுப்புற காட்சியை கற்பனையில ஓட்டிட்டு இருந்துச்சு. இன்னும் நாற்பது நிமிஷம்ங்கிற தகவல் பெரியவங்க பேச்சுக்கு இடையில இருந்த சின்ன வாண்டுங்க மூலமா கண்மணிக்கு வந்து சேர அவ குளிச்சு ரெடியாகிற பரபரப்புக்குள்ள மூழ்கினான். குளிச்சு முடிச்சிட்டு வந்த கண்மணிக்கு பட்டுப்புடவையும் நகைகளையும் எடுத்து வச்சுட்டு இருந்த அம்மாவை பார்க்க பார்க்க என்னமோ மாதிரி இருந்தது அவளுக்கு. சின்ன வயசுல இருந்தே தனக்குன்னு எதுவும் உடுத்தி போட்டு அனுபவிக்க தெரியாத வெள்ளந்தி அவ அம்மா. தன்னோட அத்தைங்க ஒரு விசேஷத்துக்கு வர்றதுன்னா பட்டும் நகையும் நிறைச்சு காட்டும். ஆனா கண்மணியோட அம்மா முகமலர்ந்த புன்னகையும் பொறுப்பா நடந்துக்கிறதுலையும் விசேஷத்தை நிறைச்சு காட்டிடும். இப்படியெல்லாம் நினைச்சிட்டு நின்றுட்டு இருந்த கண்மணிய மாப்பிள்ளை வர்ற வரைக்கும் இப்படியே நிக்கிறதா உத்தேசமான்னு சின்ன அத்தை கேட்கவும், ஏன் இப்படியே நின்னா மாப்பிள்ளை பிடிக்கலன்னு சொல்லிடுவாரான்னு அத்தை மக வாய் துடுக்கா பேசிக்கிட்டே உள்ள வந்தா. அவ தான் கண்மணிக்கு சேலை கட்டுறதுல உதவி பண்ணுனா. மடிப்பை ஒழுங்கா எடுத்து விட ட்ரைனிங் கொடுத்துரு கண்மணி, இல்லைன்னா நான் கிளம்பி வந்துட்டு இருக்க முடியாதுன்னு சீண்டிக்கிட்டே இருந்தா. இது மாதிரி கேலி கிண்டல் எல்லாம் இந்த நேரத்துல அதிகப்படியான பாசமா தெரிஞ்சது. அந்த நாற்பது நிமிஷத்தோட கடைசி நிமிஷமும் வந்துச்சு. மாப்பிள்ளை வீட்டார வரவேற்க சுந்தரம் மனைவியோட வாசல்ல நின்னுட்டு இருந்தார். மாப்பிள்ளை மிடுக்கோடையும் அத்தனை கண்களும் தன்னைத்தான் பாக்குதுங்கிற கூச்சத்தோடையும் ஹீரோவா சீன் காமிச்சிட்டு வந்தார் சரவணன்.
கிழக்கு பார்த்த வீடு, ஹை சீலிங்கோட அமைப்பு, அகல் விளக்கு எரிஞ்சிட்டு இருக்க மாடம்னு சரவணன் மனசுக்கு இதமா உணர்ந்தார். கண்மணி வர்ற வரைக்கும் வீட்டை சுத்தி பார்க்கலாமான்னு இருந்தது அவருக்கு. அரண்மனை மாதிரி வீடுன்னு பார்க்குறப்பவே கண்மணி இங்க இளவரசின்னு புரிஞ்சுக்கிட்டார். அங்க இருந்த ஊஞ்சல் கண்மணியோட அரியணையா இருக்கும்னு கற்பனை பண்ணினார். இப்படி அங்க இருந்த எல்லாத்தையும் உள்ளடுக்கையும் மாறி மாறி பார்த்துட்டு இருந்தவரை பார்த்து, விட்டா மாப்பிள்ளையே போய் பொண்ணை அழைச்சிட்டு வந்துடுவார் போல, சீக்கிரம் பொண்ணை கூட்டிட்டு வாங்கம்மான்னு பெண் வீட்டார் கிண்டல் பண்ணவும் எல்லாரும் சிரிக்கவும்னு சபையே கலகலப்பாச்சு. திருடன் போலீஸ் குலுக்கு சீட்டு விளையாட்டுல தான் எடுத்த சீட்டுல ராஜாவா ராணியா, திருடனா இருந்து தப்பிக்கணுமா இல்ல போலீஸா இருந்து திருடனை கண்டுபிடிக்கணுமான்னு பீதியும் பிடிகையுமா மெது மெதுவா சீட்டை பிரிச்சு பார்க்குற மனநிலைமையில இருந்தார் மாப்பிள்ளை. உள்ளே இருந்த கண்மணியோ ஜன்னல் வழியா மாப்பிள்ளைய பார்க்க வாய்ப்பு கிடைக்காதான்னு ஒரு துடிப்பும், வந்திருக்கிறவர் எப்படி இருப்பார், கருப்பா சிவப்பா, உயரமா குட்டையா, இளைச்சவரா தடிச்சவரான்னு ஒரு கற்பனைக்குள்ள கொண்டு வர முடியாத முகமும் தோற்றமும் மேலும் மேலும் அவளை மிரட்டுச்சு. தன் தோழிகளோட கணவர்களும் காதலர்களும் போல தங்களோட பொருத்தம் எப்படி இருக்கும், பிடிச்சிருக்கு பிடிக்கலன்னு எப்படி சொல்ல போறோம், எந்த நம்பிக்கையில பார்த்த உடனே ஒருத்தர் கூட வாழ முடியும்னு முடிவு சொல்றது, அப்பா அம்மா நம்ம கிட்ட என்ன எதிர்பார்ப்பாங்க, இப்படி ஓயாத கடலலை மாதிரி அவளுக்குள்ள எண்ணங்கள் எழுந்து அடங்கிட்டு இருந்துச்சு. தன்னை சுத்தி இருக்கிற பெண்கள் கூட்டத்துக்கு நடுவுல தனிமையா இருந்தா கண்மணி. தன் அப்பா அம்மா வந்திருக்கிற மாப்பிள்ளைன்னு எல்லாருக்குமா சேர்த்து தன்னோட இதயமே துடிக்கிற மாதிரி உணர்ந்தா. பொண்ணை கூட்டிட்டு வாங்கம்மான்னு சத்தம் கேட்டதும் அவளுக்கு அவ இதய துடிப்பை தவிர வேற எந்த சத்தமும் கேட்கல. அறையை விட்டு வெளியில வந்து கையில வாங்கின தட்டை தவற விடாம பிடிச்சுக்கணும் ஒரே ஒரு எண்ணத்தை மட்டும் மனசுல வச்சுட்டு பெண்ணுக்கே உரிய அடக்கத்தையும் நாணத்தையும் புதுசா சுமந்துக்கிட்டு சபைக்கு வந்தா கண்மணி. காப்பிய கொடுமா, சபையை பார்த்து வணக்கம் சொல்லுமா, இவர் தான் கண்மணி மாப்பிள்ளை. சரிம்மா, பொண்ணை உள்ள கூட்டிட்டு போங்க. இந்த மாதிரியான சம்பிரதாயங்கள் நடந்து முடிய எவ்வளவு நேரம் எடுத்திருக்கோம்னு சொல்ல தெரியல. பத்தே நொடிகள்ல ராக்கெட் ஏவுதளத்திலிருந்து புறப்படும்னு கவுண்ட் டவுன் வச்ச மாதிரி பரபரப்பு நொடிகளாம் கடந்து போயிருச்சு. பொண்ணு பார்க்க வர்றாங்கன்னு சொல்றது என்னமோ வாஸ்தவம் தான்ல. பொண்ணை பார்த்துட்டாங்க, பொண்ணு மாப்பிள்ளைய பார்த்தாளா இல்லையா பத்தி யாருக்கும் எந்த கருத்தும் இல்லை. இப்போ யாராச்சும் வந்து பிடிச்சிருக்கான்னு கேட்டா நான் என்ன சொல்றது? நான் பார்க்காத ஒருத்தர் கூட வாழ சம்மதம்னு சொல்லணுமா? அப்படி பிடிச்சிருக்கா இல்லையான்னு தெரியாம கல்யாணம் பண்ணிட்டு தெரிஞ்ச அக்காவோட கதை, ஃப்ரெண்டோட கதைன்னு கேள்விப்பட்ட அதிகபட்ச பெண்களோட வேற வழி இல்லாம காலம் தள்ளுறேங்கிற கதைக்கு நானும் ஒரு ஆளாகிடுவேனோ?
என் அப்பா மாமாங்க மாதிரி இவர் என்னை பார்த்துப்பாரா? அப்பா மாமா என்னைய பார்த்துக்கிட்டது சரி, அப்பா அம்மாவை எப்படி புரிஞ்சு நடந்துக்கிட்டார்? மாமா ரெண்டு பேரும் அத்தைங்களை எப்படி பார்த்துக்கிட்டாங்க? கல்யாணத்துக்கு அப்புறம் நான் இவங்களுக்கு ஏற்ற மாதிரி மாறிடணுமா? ஒருவேளை இதெல்லாம் இப்போதான் எனக்கு பெருசாக தோணுதா? கல்யாணம் ஆகி போன அப்புறம் எனக்கே இது சாதாரணமாக ஆகிடுமோ? யார் வந்து கேட்டாலும் சரி உண்மையை சொல்லிடணும், இல்லைன்னா பின்னாடி வருத்தப்பட முடியாதுல்ல. அட ஏன் கண்மணி இப்படிலாம் யோசிக்கிற? அப்பாவும் அம்மாவும் இந்த சுதந்திரம் கூட கொடுக்க மாட்டாங்களா என்ன? அப்பா பிடிச்சிருக்கான்னு கேட்டால் நான் பார்க்கலப்பான்னு சொல்லு, அதில் என்ன இருக்குன்னு சமாதானம் சொல்லிக்கிட்டா கண்மணி. அத்தைகள் அத்தை மகள்னு எல்லோரும் அறை வாசல்ல நின்று மாப்பிள்ளைய பார்த்துக்கிறப்போ கண்மணியோட அம்மா உள்ளே வந்து, கண்மணி கண்மணி, அப்பாக்கு மாமாங்களுக்கு அத்தைக்கு எனக்கு மாப்பிள்ளைய ரொம்ப பிடிச்சிருக்குடா, தங்கமான பையனா இருக்கிறாரு, நல்ல சம்மந்தமா இருக்குடா கண்ணா, குலதெய்வம் கோயிலுக்கு போய் இந்த வாரமே பொங்கல் வைக்கணும், உனக்கும் பிடிச்சிருக்குதானடா அப்படின்னு கேட்டாங்க. கதை நல்லா இருந்ததா? இதே மாதிரி இன்னொரு கதையோட நான் வரேன். டாடா, thank you.